Hello friends, welcome back to samayal14 channel. வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் கொலு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கலசம் வச்சுக்கோங்க, பக்கத்தில் விநாயகர் வச்சுக்கோங்க. இந்த விநாயகர் வந்து 100 வருஷத்துக்கு மேலே பழமையான விநாயகருங்க. நாங்கள் பெயிண்ட் அடித்து வச்சுருக்கோம். மேலே சிவன், பார்வதி, பெருமாள், மகாலட்சுமி, விநாயகர்லாம் வைக்கணுங்க. கீழே அஷ்டலட்சுமி செட் வைக்கணும். மூணாவது அடுக்கில் தாங்க கலசம் வைக்கணும். மனுஷங்க இவங்களெல்லாம் வந்து கீழே வைக்கணுங்க. ரிசப்ஷன் செட்டுங்க பாருங்கள். கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை செட்டுங்க. இது வந்து வரவேற்புங்க. அடுத்தது பந்திங்க, குழந்தைங்களுக்கெலாம் ஊட்டி விடுவாங்க. மேலே பாருங்கள் நாதஸ்வரம். இதுதாங்க கல்யாணத்துக்கு மெயினே, கெட்டி மேலே நாதஸ்வரம். அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த குருவிலாம் செட்டப் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து கார்த்திகை பெண்கள் செட்டுங்க. இதெல்லாம் பஞ்செல்லாம் வச்சு நாங்கள் செட் பண்ணி வச்சுருக்கோம். 6 பெண்கள் தாங்க முருகரை வளர்த்துனாரு. சிவன் பார்வதிங்க, பச்சையம்மன்க. இதில் செடி மனுஷங்களாம் இருக்காங்க. அதெல்லாம் எப்படி நாங்கள் செட் பண்ணோன்னு உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ கொடுக்குறோங்க, அதில் பாருங்கள். இந்த 6 கார்த்திகை பெண்கள் பேர் வந்துங்க அம்பா, தாலா, நிதாகினி, அப்ரயந்தி, மேகயந்தி, வர்ஷயந்திங்க. செட்டியார் செட்டிச்சிங்க, மளிகை சாமானம் கடை வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் எப்படி பண்ணணும்னு இன்னொரு வீடியோவில் காமிக்கிறோங்க. விலை கம்மியாகவே பண்ணிட்டோம். கிருஷ்ணருங்க, கிருஷ்ணர் பாருங்கள், எல்லோரும் ஊஞ்சல் ஆட்டிகிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நாங்கள் தான் செட் பண்ணோம். கோகுல கண்ணனுங்க ஊஞ்சல் ஆடிட்டுருக்காரு. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. பாரத மாதாங்க. இது ரொம்ப தத்ரூபமாக இருக்குங்க. இந்த பாரத மாதாவும் 50 வருஷத்துக்கு மேலே பழமையானதுங்க. நாங்கள் பெயிண்ட் அடித்து வச்சுருக்கோம்.
ரகுபதி ராகவ ராஜா ராம், பதித பாவன சீதாராம். ரகு
டெய்லியும் பிரசாதம் வச்சு சாமி கும்பிடுங்க. மெதுவடை சொய்யம்ங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பிரசாதம் செஞ்சு நம்ம சாமி கும்பிடணுங்க. பாருங்கள், நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி எந்த பிரசாதம்னாலும் செய்யலாம். கண்ணன் மரப்பாச்சி பொம்மைங்க வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. கொலுலியே திருப்பதியில் வாங்கினதுங்க. இதுக்கு நம்ம அழகாக அலங்காரம்லாம் பண்ணணுங்க. பெருமாள் மகாலட்சுமி மாதிரி நினச்சிக்கணுங்க நம்ம.
காயத்ரி அம்மனுங்க இந்த அஷ்டலட்சுமி செட்டில் நடுவில் இருக்கிறது. ராமர் சீதை செட்டு இருக்குது பாருங்கள். இது வந்து நரசிம்மர் செட்டுங்க. கும்பம் வந்து கும்பகோணத்தில் வாங்கினதுங்க. புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்போ தாங்க இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோஸ் பார்க்க முடியும். Like, share, subscribe. Bye.